நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். நட்சத்திரங்களோட வரிசையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா பரணி நட்சத்திரங்க. இது சுக்கிரனோட நட்சத்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியில அரிஸ்டீஸ் ஆர் முஸ்கேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இந்த பரணி நட்சத்திர நாளில் ஆகாயத்தில் ஒரு முக்கோண வடிவத்தில் நட்சத்திரங்கள் இல்லைன்னா அடுப்பு மாதிரி ஒரு வடிவத்தில் நட்சத்திரம் இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க தான் இந்த பரணி நட்சத்திரத்தில் வந்து பிறப்பாங்கங்க. இந்த பரணி, பூரம், பூராடம் இது மூணும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இந்த பரணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ராசி மேசராசி. மேசராசியில மூணு நட்சத்திரங்கள் இருக்குங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இதுல இந்த பரணி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நட்சத்திரம். அப்ப இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நட்சத்திர அதிபதியான சுக்கிரனோட குணமும் ப்ளஸ் இந்த இது உங்களோட மேச ராசிக்கு அதிபதியான செவ்வாயோட குணமும் இருக்கும். அப்ப சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இந்த சாரி ஆதிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த பரணியில பிறந்தா தரணியை ஆழ்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குங்க. நான் எங்க அதாவது பர பரணியில பிறந்தவங்க எல்லாமே தரணி ஆள முடியுமாங்க? நான் வந்து ஒரு இடத்துல சின்ன ஒரு சம்பளத்துல நான் வேலைக்கு இருக்கேங்க, என்ன ஏங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க ஒரு சின்ன வேலையில இருந்தா கூட அந்த வேலையில ஒரு பத்து பேர் கூட வேலை செஞ்சாங்கன்னா அதுல ஒரு லீடரா இருக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துல செவ்வாய் வலுவாக இருந்துச்சுன்னா கட்டாயம் நடக்குங்க. அதே மாதிரி பலர் ஒரு இடத்துல நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுல இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே தனியாக தெரியக்கூடிய ஒரு தன்மை இவங்க கிட்ட இருக்கும். ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. அதுவும் பூர்வ புண்ணியம் இவங்களுக்கு வலுவாக இருக்கிற பட்சத்தில் இவங்க அந்த ஏரியாக்காவது ஒரு பெரிய ஆளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்க கிட்ட சூப்பராக இருக்குங்க. சுக்கிரனோட நட்சத்திரமாக வரனால இவங்களுக்கு கலைகள்ல ஆர்வம் இருக்குங்க. நிறைய கலைகளில் இவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க நிறைய இந்த சுக்கிரனோட பரணி நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவங்களா இருப்பாங்க. அதாவது நடிப்பு நடிப்புத்துறை ஆகட்டும், எடிட்டிங்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட், அந்த ஓவியம் வரைகிறவங்க, சிற்பம் செய்கிறவங்க சிற்பம் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாயோட ஆதிக்கம் அவங்களுக்கு கட்டாயம் வேணும். அதனால் நிறைய பரணி நட்சத்திரக்காரங்க சிற்பம் செய்கிறவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இவங்களுக்கு வந்து நல்ல மன தைரியம் இருக்கும். செவ்வாயோட வீட்டில் இந்த நட்சத்திரம் இருக்கிறனால நல்ல மன தைரியம் இருக்குங்க. தான தர்மங்கள்ல அதிகமாக ஈடுபடுவாங்க. இவங்களுக்கு சம்பாத்தியத்தில் கொஞ்சமாவது தான தர்மத்தில் வந்து பண செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களையும் மனுஷங்களாக மதிப்பாங்க. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா தான் சம்பளம் கொடுக்குறோம், அதனால அவங்ககிட்ட நம்ம எப்படி வேணால் வேலை வாங்கலாம், மரியாதை இல்லாமல் பேசலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க தன்னை மாதிரியே தான் தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களையும் நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களோட தேவையை அறிஞ்சு உதவி செய்வாங்க. இவங்களுக்கு இந்த எந்த நேரத்தில் எந்த உதவி இவங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு தேவைன்னு இவங்களுக்கு தெரியும். அந்த தேவைக்கு வந்து அவங்க கேட்கலைனா கூட அவங்களோட தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உதவக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். நிறைய பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சுக்கிரனோட நட்சத்திரம்னால தன்னை நீட்டாக வச்சுக்கணுங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ் போடுவாங்க. இவங்க முடிச்ச வரைக்கும் லைட் கலர் ட்ரெஸ்ஸஸ் போட்டுக்கிறது நல்லது. நிறைய பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சத்தான உணவு, நல்ல ருசியான உணவு சாப்பிடணும். அளவை பொறுத்து க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் வெரைட்டியாக சாப்பிடணும், நல்ல ருசியாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. படிப்பில் நல்ல ஆர்வம் இருக்கும், புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் வலுவாக இருந்துச்சுன்னா கட்டாயம் புத்திசாலிகளாக இருப்பாங்க. நல்ல பெரிய வேலையில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைனாலும் அதை எளிதில் கடந்துட்டு போகக்கூடிய ஒரு தன்மை இவங்க கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி நல்ல வேகமாக நடக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. நல்ல மனம் இருக்கும். நல்ல மனசு இருக்கிறனால எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்களும் ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு தாய்மை உள்ளம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குங்க. கேட்காமே உதவி பண்ணக்கூடிய குணம் இருக்கிறனால ரொம்ப சாஃப்டானவங்க. பார்க்க வேணா செவ்வாயோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால கரடு முரடாக தெரிவாங்க. ஆனால் மனசுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு குழந்தை மாதிரி. அதனால இவங்களை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்க வந்து இவங்களோட தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா ஜவுளி, உணவு சம்மந்தப்பட்ட தொழில், கலைத்துறையில், சினிமா துறையில் இருக்கக்கூடியது, நிறைய யூடியூபர்ஸு, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரணி நட்சத்திரத்தில் வந்து இருக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த பரணி நட்சத்திர பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, இவங்க சுய சம்பாத்தியம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. நிறைய பெண்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் பரணி நட்சத்திர பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சுய சம்பாத்தியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தை சார்ந்து இருக்க மாட்டாங்க. பொருளாதார ரீதியாக இவங்களால முடிஞ்ச உதவியை பொருளாதார ரீதியாக குடும்பத்துக்கு உதவுற உதவக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்க நீங்கள் உங்கள் பையனுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரக்கார பொண்ணு கிடைச்சா தா தாராளமாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்குவாங்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அந்த அளவு சிறப்பானவர்கள் இந்த பரணி நட்சத்திர பெண்கள். பரணி நட்சத்திரம் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஆயுசு வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க ஆயுசுங்க, கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மரங்கள் பயன்படுத்தலாம், என்ன பறவை, என்ன உணவு, நட்சத்திர கோவில்கள் என்ன, அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து வரிசையாக பார்க்கலாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறக்கக்கூடிய தசை, இவங்க பிறந்த தசை அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரனோட தசையில் பிறந்தவங்க, இருபது வருடம் சுக்கிர தசை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட தசை, இவங்களோட ராசி அதிப நட்சத்திர அதிபதியோட தசை இவங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக வரக்கூடிய தசை சூரிய தசை. சூரிய தசை ஆறு வருட காலங்கள் இவங்களுக்கு வந்து இருக்குங்க. சூரியன் தசையும் இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல தசை தாங்க. அடுத்து சந்திர தசை மூணாவது தசை பத்து வருட காலங்கள் சந்திர தசை. செவ்வாய் தசை வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருடம். அடுத்து ராகு தசை பதினெட்டு வருடங்கள்ங்க. இந்த ராகு தசையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய பரணி நட்சத்திரக்காரங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இவங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கிற பட்சத்துல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது தசை குரு தசைங்க. இது பதினாறு வருடங்கள். இதுதான் இவங்க அனுபவிக்கக்கூடிய தசா விவரங்கள். இவங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லி மரம்ங்க. நெல்லிக்காய் மரம் இடவசதிகள் இருந்தால் வளர்த்துறது ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் மரம் வந்து நெல்லி நெல்லிக்காய் சாப்பிட்றது, நெல்லிக்காயை வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நன்மையை கொடுக்கும். இவங்களுக்கான பறவை அப்படின்னா காகம்ங்க. காகத்துக்கு டெய்லியும் சாப்பாடு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உணவு அப்படின்னா நெல்லிக்காய் சாதம். நெல்லிக்காய் சாதம் உங்களோட பரணி நட்சத்திரம் வரனால நெல்லிக்காய் சாதம் செஞ்சு நீங்கள் வந்து இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. அதே மாதிரி பேரிச்சை வந்து உணவில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஆகாத நாட்களில் பேரிச்சை வந்து தானம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கான விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆண் யானைங்க. யானையை வந்துட்டு நம்ம வளர்த்த முடியாது. அதனால யானை இருக்கிற கோவில்களுக்கு போனீங்கன்னா யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யானை யானைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு உண்டியல் வச்சுருப்பாங்க அந்த கோவில். அந்த உங்களால் முடிஞ்ச ஒரு நிதியை அதில் வந்து நீங்கள் வந்து போட்டு வர்றது உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. முடிஞ்சால் யானை முடி மோதிரம் போட்டுக்கிறதும் நல்லதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான தெய்வம் அப்படின்னா துர்க்கைங்க. துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா அப்பம்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த அப்பம் வந்து செஞ்சு கடவுளுக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமாக நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான மலர் முல்லை மலருங்க. முல்லை மலர் அது வந்து உங்களோட பரணி நட்சத்திர நாளில் ஒரு முல்லை செடி வாங்கி உங்கள் வீட்டில் வளர்த்துறது ரொம்பவே நல்லது. அந்த முல்லைப்பூவை கடவுளுக்கு சாத்துறது ரொம்ப இன்னும் சிறப்புங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கலர் அப்படின்னா பிளட் ரெட் கலரும் ஒயிட் கலரும் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக வெள்ளை கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட் இருக்க மாதிரி அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சக்ஸஸை வந்து கொடுக்குங்க. அடுத்து உங்களுக்கான வேதை நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா மூல நட்சத்திரம் உங்களுக்கு ஆகாதுங்க. மூல நட்சத்திரக்காரங்களை வாழ்க்கை துணையாவோ லைஃப் பார்ட்னராகவோ சாரி பிஸ்னஸ் பார்ட்னராகவோ நீங்கள் அமைச்சிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க கிட்ட உங்களோட பர்சனல் விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய சின்னம் அப்படின்னா வாள் சின்னம்ங்க. நீளமான கத்தி, அந்த போர் வாள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு உங்களோட விசிட்டிங் கார்ட்லேயோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயோ நீங்கள் சின்னமாக வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்களோட நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, திருப்புகழூர் பக்கத்தில் நன்னிலம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் வழிபாடு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான நட்சத்திர கோவில். வாழ்நாளில் ஒரு தடவையாவது உங்களோட பரணி நட்சத்திரம் வரனால இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோயில், முன்ன சொன்னது நட்சத்திர கோவிலுங்க. எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதி அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்லிக்காவல் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கும், சுவாமிமலை திரு ஆவினன்குடி, பழனிமலை கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கான லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஒன்பது மூணு, இது வந்து இந்த மூன்று நம்பரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான சித்தர் அப்படின்னு பார்த்தோம்னா பழனி மலையில் இருக்கக்கூடிய போகருங்க. போகர் சித்தரோட வழிபாடு உங்களுக்கு மன அமைதியையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.